SK cooking and craft channel நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ராமநவமி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, இன்று சுக்லபக்ஷ நவமி, சித்திரை மாதத்தின் புனித நாள். இன்றே அயோத்தியில் தர்மத்தின் பாதுகாவலனாய் ஸ்ரீ ராமபிரான் அவதரித்த நாள். இதுதான் ராமநவமி. ஸ்ரீராமர் நம்ம ஹரியினுடைய 7வது அவதாரங்க. அவன் வாழ்ந்தது தர்மத்தின் வழியில், அவன் நடந்தது உண்மையின் பாதையில். வாங்க ஸ்ரீராமநவமி பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். எதுக்காக ராமபிரான் மனித அவதாரம் எடுத்தார்? யதா யதாகி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ரஜாம்யகம் பரித்ராணாய சாதுன்யாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. அதாவது எப்பொழுதெல்லாம் தர்மம் குறைந்து அதர்மம் அதிகரிக்கிறதோ அப்பொழுதெல்லாம் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக யுகம் யுகமாய் நான் அவதரிப்பேன்னு கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனன் கிட்ட சொன்னதுங்க. போலதான் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக ஸ்ரீ ராம அவதாரம், அதாவது மனித அவதாரம் எடுத்தார். எல்லாருக்கும் ராமாயணம் பற்றி தெரியும், இருந்தாலும் ராமர் பிறந்ததை மட்டும் நான் கொஞ்சம் சுருக்கமாக சொல்லிடுறேன். ராமர் தசரதனுடைய தவ புதல்வன். தசரதனுக்கும் கௌசல்யாவுக்கும் பிறந்த மகன். அதாவது தசரதனுடைய 3 முக்கியமான மனைவிகளில் கௌசல்யாவுக்கு பிறந்தவர் தான் ராமர். தசரதனுடைய தவ புதல்வன். ஆமாங்க, தசரதனுக்கு குழந்தை இல்லாதனால குழந்தை வரம் வேண்டி வசிஷ்ட முனிவருடைய ஆசிரமத்திற்கு சென்று ஆலோசனை கேட்குறாங்க. அப்போது பராசரன், அதாவது வசிஷ்ட முனிவருடைய மகன், நீங்கள் புத்திரகாம யோகம் செய்யுங்க, அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதன் பலனாதாங்க அவர்களுக்கு மகன்கள் கிடைச்சாங்க. அதாவது கௌசல்யாவிற்கு பிறந்தவர் ராமர், கைகேயிக்கு பிறந்தவர் பரதன், சுமித்ராவுக்கு லக்ஷ்மணனும் சதுர்கனும் பிறந்தாங்க. கைகேயிக்கு தசரதன் கொடுத்த வரத்தால் கைகேயி ராமன் 14 ஆண்டுகாலம் வனவாசம் செய்யணும், தன்னுடைய மகன் தான் இந்த நாட்டை ஆட்சி புரியணும்னு வரம் கேட்டுறாங்க. அதன் விளைவாக ராமர் 14 ஆண்டுகாலம் வனவாசம் போகிறாரு. லக்ஷ்மணன் ராமருடைய தீவிர, அதாவது ராமர் மீது தீவிர பாசமும் பக்தியும் கொண்டவர். அதனால தான் அவரை விட்டு பிரிய மனம் இல்லாமல் அவரும் ராமர் கூடவே காட்டுக்கு வனவாசம் போகிறாரு. ராமர் எதுக்காக ராவணனை கொன்னார் தெரியுங்களா? அவன் சீதாவை கவர்ந்ததுக்காக மட்டும் இல்லைங்க. அவன் எப்போ தர்ம வழியை விட்டு அதர்ம வழிக்கு போனானோ, எப்பொழுது மக்களை துன்பம் செய்தானோ, அப்பொழுதே அவனிடம் இருந்த தர்மம் அவனை விட்டு நீங்கிவிட்டது. அதர்மம் தலை தூக்கும் போது அந்த அதர்மத்தை அழிக்க அவர் அவதரித்தே ஆக வேண்டும். அதற்காக தாங்க ராமர் ராவணனை கொன்னார். ராவணன் தீவிர சிவபக்தன். அது மட்டும் இல்லை, இலங்கையினுடைய மன்னன், ஞானத்தில் உயர்ந்தவன். பல குணங்களும் ஆற்றல்களும் அவனுக்குள் குடிக்கொண்டு இருந்தன. 10 தலையுடன் பிறந்தவன். அதனால்தான் அவருக்கு தசகண்டன் என்ற பேரும் இருந்தது. ராவணன் தெய்வங்களை மதிப்பவராக இருந்தாலும் அவரிடம் தான் என்ற அகங்காரம் இருந்தது.
தீவிர சிவபக்தனாக இருந்து எல்லா கலைகளிலும் வல்லவனாக இருந்தாலுமே தான்ற அகங்காரம் இருக்கும்போது அவங்கக்கிட்ட இருக்கிற எல்லா நல்ல குணமுமே அழிஞ்சு போயிடும். அப்படித்தான் சிவனையே தன் கூட வச்சுக்கணுன்றதுக்காக கைலாய மலையோட பெயர்த்து எடுத்து போக முயற்சி பண்ணும்போது சிவன் தன் ஒற்றை விரலால் அழுத்தி அவன் கையை கைலாய மலையின் அடியில் சிக்கும்படி செய்துவிட்டார். அப்பொழுது வலி தாங்க முடியாமல் அவன் அலறிய அலறல் அந்த கைலாயம் முழுவதுமே ஒலித்தது. அப்போது அங்கு வந்த நந்தி பெருமான் அவன் மீது கருணை கொண்டு, சிவபெருமான் கருணை கொண்டு உன்னை மன்னித்து விடுவார் என்று கூற அவன் சிவதாண்டவத்தை பாடினான். அதில் மனம் உருகி சிவன் அவரை மன்னித்தார். ராவணன் அவனுடைய வரத்தால் தாங்க இறந்து போனார். அவர் கேட்ட வரம் என்னன்னா, தனக்கு தேவர்களாலும் முனிவர்களாலும் கடவுளாலும் பறவையாலும் விலங்குகளாலும் யாராலையுமே இந்த மாதிரி யாராலையுமே தனக்கு மரணம் வரக்கூடாதுன்னு கேட்டவர் மனிதரால் எனக்கு மரணம் வரக்கூடாதுன்னு கேட்காம விட்டுட்டாருங்க. அதனால தான் ஸ்ரீராமர் மனித அவதாரம் எடுத்து ராவணனை அழித்தார். தன்னால் ஒரு மனுஷன் தன்னை ஒரு மனுஷன் என்ன பண்ணிட முடியும்னு அவர் ஏளனமாக நினச்சது காரணமாக தான் அவர் இறந்தது. அவர் மற்ற நாட்டு மக்களையும் முனிவர்களையும் துன்பப்படுத்துறதும் ஒரு காரணம். பிறன் மனைவியை கவர்ந்து சென்றது ஒரு காரணம். பிறன் மனைவி மேல் ஆசை கொண்டதும் காரணம். விஷ்ணுவின் ஏழாவது அவதாரமான ஸ்ரீராம அவதார நாளன்று இன்று குழந்தைகளுக்கு ராமாயணத்தை பாராயணம் செய்யுங்கள். ராமநாமம் சொல்ல சொல்லுங்கள். ஸ்ரீராமரின் அவதார கதைகளை கூறுங்கள். விரதம் இருப்போர் விரதமிருந்து வழிபடுங்கள். இந்த ராம நவமியில் தர்மம் நிலைக்கட்டும். நம் மனங்களில் ராமன் இடம் பெறட்டும். நாமும் அதர்ம வழியில் செல்லாமல் தர்ம வழி சென்று ராமனின் அருளை பெறலாம். ஓம் ஸ்ரீ ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம ராம ஸ்ரீராம ஜெயம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.